எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளை போற்றி. வஞ்ச மனத்தான் படிற்று ஒழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச மனம் உடையவனது பொய் ஒழுக்கத்தை அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் பஞ்ச பூதங்களும் கண்டு தம்முள் சிரிக்கும். வள்ளுவர் பெருமானின் அறநெறிகளை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் பல படைப்புகளை நமது தமிழ் நெஞ்சங்களுக்கு கொடுத்துள்ளார். அவருடைய படைப்பு ஒவ்வொன்றும் மிகவும் வித்தியாசமானதாகும். அவருக்கென்று ஒரு தனி பாணி வைத்திருந்தார். அவருடைய கட்டுரைகளாகட்டும் கதைகளாகட்டும் நமது மனத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. பல சிறிய சிறிய விஷயங்களை பற்றியெல்லாம் அவர் எழுதிய கட்டுரைகள் எல்லாம் நகைச்சுவையாகவும் அதே சமயத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை நமது ஆழ்மனத்தில் ஏற்படுத்தும். நம்முடைய தமிழகத்தில் பல வகையான பலகாரங்கள் உண்டு. இட்லி, தோசை, மிளகா, மலபார் அடை, அடை, அவியல், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா? அடையை பற்றி ஒரு அற்புதமான கட்டுரை எழுதியிருக்கிறார். அதை நினைக்கும் பொழுதே நமக்கு சிரிப்பு வருகிறது. அடை கேட்ட மாத்திரத்தில் அட என்று வேக்க வைக்கும் டிஃபன் அடை. அந்த கால பாட்டிகளின் ஃபேவரேட் பலகாரமும் அடையும் வெல்லமும் தான். மாலை வேளையில் மத்திய தர ஓட்டல்களின் கரும்பலகைகளில் பச்சை, சிவப்பு, நீலம் என பல வண்ண LED பல்புகளின் ஒளிர்வுகளில் 2 ஸ்டார்களுடன் மெனுவின் கடைசி ஐட்டமாய் வசீகரிக்கும் சூப்பர் ஸ்டார் அடை அவியல். இட்லி, தோசை, பூரி போன்ற ஃபாஸ்ட் போலர்கள் போர் அடித்தால் மாற்றுக்கு வரும் ஸ்பின் போலர் தான் அடை. என்னது உப்புமாவா? அவர் 12th man. அவசரத்துக்கு கூப்பிட்டு கொல்லலாம், அவசரத்துக்கு கூப்பிட்டு கொல்லலாம். காலையில் ஊற வைத்த அரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு கலவையை மதியம் காப்பி கடையுடன், மதிய காப்பி நேரத்துக்கு செல்ல பெயர் காப்பி கடை, மிக்சியில் அல்லது கல் உரலில் 2-3 மிளகாய் வற்றலுடன் சிறிது கரகரவென்று கூழாக இல்லாமல் அரைப்பது. மாலை சற்றே தடிமலான மொறுமொறு அடைக்கு உத்தரவாதம். மஞ்சளுக்கும் ஆரஞ்சுக்கும் இடைப்பட்ட பீச் கலரில் அடைமாவு, சிறு சிறு புள்ளிகளாக சிவப்பு மிளகாய் துகள்கள், எடுக்க கரண்டியில் தழும்பாமல் ஸ்திரமாய் நிற்பது தோசைக்கல்லில் நடு சென்டரில் இருந்து மெதுவாக பரவ தோதானது. சிறிது தாராளமாக வார்க்கப்படும் எண்ணெய் தடிமனான அடையின் மெரூன் கலரில் முருகலான ஓரங்களுக்கு முக்கியம். அவ்வாறே அடையின் நடுவில் கீறப்படும் ஓட்டையில் விடும் எண்ணெயும்.
கருவேப்பிலை, முருங்கை இலை, பொடியாக நறுக்கிய வெங்காயம், பல்லு பல்லாய் சின்ன அழகிய அரிசி பல் போல தேங்காய் துண்டுகள், சிறு கத்தரி துண்டுகள் சேர்ப்பதில் வேலை மெனக்கடல் உண்டு என்றாலும் அடையின் சுவைக்கு அவற்றின் பங்கு அலாதியானது. தோசையை போல் ஒல்லியாக வார்ப்பதும் ஓட்டல்கள் போல் ஒரு பக்கம் மட்டும் வேக வைப்பதும் அடைக்கு விரோதமானவை. மெரூன் கலரில் கிறிஸ்பான ஃப்ரில் ஓரங்களும் அங்கங்கே நம்மை முறைத்து பார்க்கும் தேங்காய் வெங்காய துண்டுகளும் நேசமான அடையின் அடையாளங்கள். லாரல் இணை ஹார்டியை போல் அடைக்கு இணை அவியல்தான். லாரல் இணை ஹார்டியை போல் அடைக்கு இணை அவியல்தான். எப்படி எழுதியிருக்கார் பாருங்க சுஜாதா. காய்கறிகளுடன் ஓடும் அவியலை விட வைத்த இடத்தில் நிற்கும் ராமன் முதுகில் அம்புரா துணியில் சொருகி வைத்த அம்புகளைப் போல் நீளமாய் வெட்டப்பட்ட உருளை, சேனை, பீன்ஸ், மாங்காய், கேரட் துண்டுகள் துருத்தி கொண்டு நிற்பது அவசியம். அவியலே என் சாய்ஸ். இந்த மாதிரியெல்லாம் எழுதுறதுக்கு சுஜாதா அவர்களால் தான் முடியும். என்ன சொல்கிறீர்கள்? நல்ல மோர் குழம்பு, நீரோட்டமான கடி, வடநாட்டு மோர் குழம்பு மாதிரி இதற்கு உதவாது. பல்லில்லாதவர்களுக்கு உதவும் வகையில் அடைக்கு ஏற்ற ஜோடி. நல்ல மோர் குழம்பு பல்லில்லாதவர்களுக்கு உதவும் வகையில் அடைக்கு ஏற்ற ஜோடி. மிளகாய் பொடி, நல்லெண்ணெய், வெல்லம், வெண்ணெய், வீட்டில் வைத்து அரைத்து விட்ட சின்ன வெங்காய சாம்பார் எல்லாம் என்னதான் ஜோடி சேர்ந்து ஆடினாலும் கொஞ்சம் ஆபத்துக்கு பாவமில்லை ரகம்தான். கல்லிலிருந்து நேராக தட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும் அடைகளுக்கு, கல்லிலிருந்து நேராக தட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும் அடைகளுக்கு உடனே வாயில் அடைக்கலம் கொடுப்பதுதான் நாம் அடைக்கு செய்யும் மரியாதை. ஆறினது ஹாட் பேக்கில் வியர்த்ததெல்லாம் ஆறின கஞ்சி கதைதான். முதல் நாள் அடைமாவில் வெட்டிய வெங்காயம் சேர்த்து நல்ல தேங்காய் எண்ணெயில் மறுநாள் வார்க்கப்படும் முறுமுறு அடைக்கு ஒரு தனி மவுசும் ருசியும் உண்டு. தேங்காய் எண்ணெயுடன் சேர்ந்த மிளகாய் பொடியுடன் அந்த அடை உள்ளே செல்லும் ஒவ்வொரு முறையும் காதில் நாரதகானம் கேட்கும் பாக்கியம் பெறக்கூடும். மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.